காசி என்கிற திரைப்படம் உருவானதின் பின்னால் சுவாரஸ்யமான கதைகள் உண்டு மணியா விக்ரமா வாங்க பார்ப்போம் காசி என்கிற படமும் அது உருவானதும் ஒரு சுவாரஸ்யமான கதை வினயன் என்கிற மலையாள இயக்குனர் திலீப்பை நாயகனாக்கி கேரளத்தில் ஒரு திரைப்படம் இயக்கிக் கொண்டிருந்தார் அந்த படத்தில் சிறிய வேஷத்தில் கலாபவன் என்கிற மிமிக்ரி குழுவின் ஒரு அங்கமான சாலக்குடியை சேர்ந்த ஆட்டோ டிரைவர் மணி கொண்டிருந்தான் அந்த படத்தின் ஷூட்டிங்கின் இடையில் ஒரு ரெஸ்ட் சமயத்தில் மணியோடு எந்தெங்கிலும் மிமிக்ரி காணிக்குடா என அங்கிருந்தவர் சொல்ல கலாபவன் மணி காட்டிய மிமிக்ரிதா ஹைலைட் அது ஒரு குருடன் சாலையை கடப்பது எப்படி என்கிற கான்செப்ட் அற்புதமான அந்த மிமிக்ரியை பார்த்து அந்த செட்டே கைத்தட்டியது இயக்குனர் வினயனோ எடாமணி நீ காண்பித்தது மிமிக்ரி அல்லடா அது ஒரு கதை இதை வச்சு ஒரு படமே எடுக்கலாம் எடுத்தால் நீதான் நாயகன் கட்டிப்பிடித்து புகழ்ந்த வினயன் பின் அதை மறந்தே போனார் ஆனால் சிறிய வேடங்களில் கோமாளித்தனம் செய்த மணி மறக்கவில்லை வினயனை போய் சேட்டா என்னை நாயகனாக்கி படமெடுப்பதாக சொன்னீர்களே என்னாச்சு என நச்சரிக்கத் தொடங்கிவிட்டார் ஒரு கட்டத்தில் வினயன் பார்வையற்ற பாட்டு பாடும் பிச்சைக்காரன் கதையை எழுதி அதில் மணியை நாயகனாக்கி உருவான படம்தான் வாசந்தியும் லக்ஷ்மியும் பின்னே ஞானும் படம் ரிலீஸ் ஆகி முதலில் தியேட்டரில் ஆளே இல்லை மவுத் பப்ளிசிட்டி மூலம் ஐந்தாம் நாள் முதல் கூட்டம் வர தொடங்க படம் சூப்பர் ஹிட் வெறும் நாற்பத்து ஐந்து லட்சம் ரூபாயில் எடுக்கப்பட்ட அப்படம் மூன்றரை கோடியை வசூலாக வாரிக்குவித்தது அப்படி கலாபவன் மணியும் நாயகனானார் இந்த மலையாள படம் ரிலீஸ் ஆகி சில நாட்களில் வினயனுக்கு நடிகர் பார்த்திபனிடமிருந்து ஃபோன் நீங்களே தமிழில் இயக்குங்கள் சார் நான் நடிக்கிறேன் என கேட்கிறார் ஆனாலும் வினயனுக்கு தமிழ் கலாச்சாரம் புரியாததால் தயக்கம் மேலும் கமல் போன்ற நாயகன் குருடனாக நடித்தும் ராஜபார்வை படம் தோல்வியடைந்த கதையை அவர் அறிந்திருந்தார் தமிழர்களின் ரசனை மேல் அவருக்கு நம்பிக்கை இல்லை பார்த்திபனிடம் மறுத்துவிடுகிறார் வினயன் அடுத்து நடிகர் பிரகாஷ் ராஜின் மூவ் அவரிடமும் வினயன் மறுத்துவிடுகிறார் இந்த நிலையில் கண்ணூரை சேர்ந்த சைலஜா என்ற பெண்ணிடமிருந்து வினயனுக்கு கால் வருகிறது சேட்டா என் கணவர்தான் நடிகர் விக்ரம் உங்களை சந்திக்க ஆசைப்படுகிறார் என சொல்ல இருந்த வினயனை விக்ரம் சந்திக்கிறார் அப்போது விக்ரம் வினயனை சென்னை கமலா தேற்றுக்கு தன் சேது திரைப்படத்தை பார்க்க அழைத்துக் கொண்டு போகிறார் போகும் முன் அவர் கேட்டது வாசந்தியும் லக்ஷ்மியும் பின்னே ஞானும் படத்தை தமிழில்தான் நடித்து வினயன் இயக்க வேண்டுமென ஒன்றும் பேசாத வினயன் சேதுவை பார்த்துவிட்டு பாராட்டுகிறார் ஆனாலும் மணியின் குருட்டு பாத்திரத்தில் நடிக்க இது மட்டும் போதாது என அவருக்கு தோன்றுகிறது மணிதன் உண்மையான கண்விழிகளை இமைகளுக்குள் மறைத்து வெண்படலம் மட்டும் வெளியில் தெரியும்படி ரொம்ப கஷ்டப்பட்டு நடித்திருந்தார் வினயன் சம்மதம் தெரிவிக்காததை அறிந்த விக்ரம் சில நாட்களுக்கு பிறகு வினயனை சென்னையில் ஒரு ஹோட்டலில் சந்திக்கிறார் உடனே அவர் வினயனோடு எதுவுமே சொல்லாமல் வாசந்தியும் லக்ஷ்மியும் பின்னே ஞானும் படத்தின் ஆளில கண்ணா பாடலை பாடி நடிக்கவே தொடங்குகிறார் கண்விழிகளை மறைத்து விக்ரம் செய்த நடிப்பை பார்த்து வியந்து போகிறார் வினயன் விக்ரமின் அப்சர்வேஷனின் ஆளுமை அபாரம் என அவருக்கு புரிகிறது உடனே இயக்குனர் கிருஷ்ணாவை அழைத்து தமிழுக்கு போல் திரைக்கதையை மாற்றி வசனங்களையும் எழுத வைக்கிறார் வினயன் மலையாளத்தில் புகழ்வாய்ந்த தயாரிப்பாளர் அரோமாமணி தயாரிக்க வாசந்தியும் லக்ஷ்மியும் நானும் படம் காசி என உருவாகிறது ஒரு காட்சியின் கண் கேட்டு குடும்பத்தினர் திட்டியதும் பறை போன்ற சிறிய கருவியை இசைத்து அழும் காட்சி உண்டு விக்ரமின் ஷாட் எடுத்துவிட்டு க்ளோஸ் ட்ரெய்னிங் உள்ள வாசிப்பாளரின் கைகளை எடுக்க தீர்மானித்தார் வினயன் விக்ரம் இந்த ஷாட்டை நானே நடிப்பேன் நாளை எடுக்கலாம் என விக்ரம் சொல்ல வினயன் அது உங்களுக்கு வாசிப்பது கஷ்டம் என சொல்ல விக்ரம் நிர்பந்திக்கிறார் பின் விக்ரத்துக்காக வினையன் சம்மதிக்கிறார் அந்த ராத்திரி ஒரு வாசிப்பாளரை அழைத்து இரவு முழுவதும் வாசித்து பழகுகிறார் விக்ரம் அடுத்த நாள் புண்ணாகியுள்ள விரல்களோடு டேக்கில் அவர் வாசித்ததை கண்ட வினயன் ஆச்சரியப்பட்டு போகிறார் படம் வெளியாகி மதுரையில் ஒரு தியேட்டரில் விக்ரமும் வினயனும் வெளியே வர மகனே காசி என சில பெண்கள் ஓடிவந்து விக்ரமை கட்டிப்பிடித்து அழ அதிசயமாக அதை பார்த்து வியக்கிறார் வினயன் காசி சூப்பர் ஹிட் ரஹ்மான் பெருவெற்றிகளோடு பவனி வந்தபோது இளையராஜா ஹரிஹரன் கூட்டணி அழகாக வெற்றியை பெற்றது காலத்தின் கட்டாயம் தங்கை இறந்ததும் மணி வில்லனின் கழுத்தை பிடித்து கொள்ளும் காட்சியில் மணியின் முகத்தில் தெரியும் வெறி அப்பப்பா எந்த நடிகனும் செய்யாத நடிப்பு விக்ரமால் அதை முழுமையாக செய்ய முடியவில்லை மணியின் அற்புத நடிப்பு அதிலிருக்கும் மணி அற்புதமான நடிகர் காலம் அவரை நம்மிடமிருந்து விட்டது.